Anthiyur Sathi brothers B அணியினரும் B அணியினரும் B அணியினரும் முகமது அலி முகமது அலி மேட்டூர் அணியினரும் மேட்டூர் அணியினரும் மேட்டூர். இதனை ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணி சத்தி பிரதர்ஸ் பி அணியினரும் முகமது அலி மேட்டூர் அணியினரும். இரண்டு அணிக்கு முதல் அழைப்பு. அந்தியூர் சத்தி பிரதர்ஸ் பி அணியினரும் பி அணியினரும் முகமது அலி மேட்டூர் அணியினரும்.
Bonus. 1 point for Vinayaga Mission. Third raid. Dharmapuri bonus. Taken point for Vinayaga Mission.
Audience கொஞ்சம் சவுண்ட் இல்லாமல் ஒத்துழைப்பு கொடுங்க. Vinayaga mission 1 point.
No argument. நடுவர் தீர்ப்பு இறுதியானது. சிறந்த ஆல்ரவுண்டர் டைனிங் டேபிள் வழங்குபவர்கள் Anayampatti Azhagar boys and C Vinod jallikattu பேரவை புங்கவாடி அவர்களே வருக வருக விளையாட்டுக்குழு சார்பாக வரவேற்கின்றோம். சி வினோத் புங்கவாடி மேடைக்கு வாங்கப்பா, மேடைக்கு வாங்க அக்கா, வாங்கக்கா, மேடைக்கு வாங்கக்கா, இல்லை மேடைக்கு வாங்க. Vinayaga Mission 1 point.
விழாவை காண்பவர்கள் அமைதியாக காண்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எந்த ஒரு சத்தமும் எழுப்பாமல் அமைதியாக பார்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
விழாக்குழு உறுப்பினர் சே வெற்றிவேல் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
1 point Vinayaga Mission.
இந்த அன்பு மாணவர்களே,
தயவு செய்து இந்த வழியில் இருக்கவங்களாம் ஓரம் கட்டுங்க.
ரூ. 50,000 வழங்கிய அக்கா சேலம் வீரமங்கை திருமதி திரு கி காயத்ரி மாநகர மாவட்ட துணை செயலாளர் விடுதலை சிறுத்தை கட்சிகள் அவர்களை வருக வருக என புங்கவாடி கிராமம் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம். அவர்களுக்கு எந்த ஒரு இடையூறு இல்லாமல் அன்புடன் வரவேற்குமாறு நமது கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். கி சேலம் வீரமங்கை கி வீரமங்கை திருமதி கி காயத்ரி மாவட்ட மாநகர துணை செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் அவர்களை
செல்வா செல்வா.
மீண்டும் மீண்டும் அன்புடன் புங்கவாடி KABADDI குழு இளந்தென்றல் KABADDI குழு சார்பாக மீண்டும் மீண்டும் அன்புடன் அழைக்கிறோம் அழைக்கிறோம் அழைக்கிறோம்.
முதல் பரிசு ரூ 50,000 சேலம் வீரமங்கை திருமதி கி காயத்ரி மாநகர மாவட்ட துணை செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அக்கா அவர்களை இளந்தென்றல் நண்பர்கள் குழு ஜல்லிக்கட்டு பேரவை ஊர் பொதுமக்கள் அனைவரும் அக்கா அவர்களை அன்புடன் வரவேற்கின்றோம். சேலம் வீரமங்கை திருமதி காயத்ரி மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி அக்கா அவர்களை இளந்தென்றல் நண்பர்கள் குழு ஜல்லிக்கட்டு பேரவை மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் அக்கா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம், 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 வரவேற்கின்றோம்.
சேலம் மாவட்டம் சேலம் மாவட்டம் சேலம் மாவட்டம் வீரமங்கை திருமதி கி காயத்ரி மாநகர மாவட்ட துணை செயலாளர் துணை விடுதலை சிறுத்தைகள் கட்சி அக்கா அவர்களை இளந்தென்றல் நண்பர்கள் சார்பாகவும் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் அக்கா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். சேலம் வீரமங்கை திருமதி கி காயத்ரி அக்கா அவர்கள் மாநகர மாவட்ட துணை செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பாரா ராஜீவ்காந்தி ஆத்தூர் ஒன்றிய செயலாளர் விடுதலை சிறுத்தை கட்சி திருமதி கி காயத்ரி அக்கா அவர்களை இளந்தென்றல் நண்பர்கள் குழு, ஜல்லிக்கட்டு பேரவை, ஊர் பொதுமக்கள் அனைவரும் வருக வருக என்று வரவேற்கின்றோம் வரவேற்கின்றோம் வரவேற்கின்றோம்.
வீரமங்கை காயத்ரி அக்கா
மகளிர் KABADDI குழுவிற்காக ரூ 50,000 வழங்கிய சேலம் வீரமங்கை திருமதி கி காயத்ரி மாநகர மாவட்ட துணை செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவர்களை வருக வருக என வருக வருக என வருக என புங்கவாடி கிராமம் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம்.
செல்வா செல்வா எங்க வேணும்?
மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். முதல் பரிசு ரூ 50,000 வழங்கிய சேலம் வீரமங்கை திருமதி கி காயத்ரி மாநகர மாவட்ட துணை செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவர்களை வரவேற்பதில் இளந்தென்றல் KABADDI குழு சார்பாக மட்டற்ற மகிழ்ச்சியும் அடைகிறோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆர்வி Dharmapuri 4 புள்ளிகளும் விநாயகர் மிஷன் 20 புள்ளிகளும்.
அடுத்த மேட்ச் இன்னும் சொல்லவே இல்லை. அடுத்த மேட்ச்
இதனை தொடர்ந்து ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணி சக்தி பிரதர்ஸ் சந்தியூர் பி அணியினரும்.
Vinayaka Mission 20 புள்ளிகளையும் RV Dharmapuri 4 புள்ளிகளையும் பெற்று சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர். இளந்தென்றல் KABADDI குழு நண்பர்கள் குழு ஜல்லிக்கட்டு பேரவை ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் மாபெரும் மகளிர் KABADDI போட்டி விழாவிற்கு முதல் பரிசாக ரூ 50,000 வழங்கிய சேலம் வீரமங்கை திருமதி கி
செல்வா
காயத்ரி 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 மாநகர மாவட்ட துணை செயலாளர் நன்றியுடன் வரவேற்கிறோம் என்பதை
செல்வா
மேடம் எத்தனை பாயிண்ட் கொடுத்தீங்க? பத்தாது.
எல்லாருமே பிடிச்சாங்க.
முதல் பரிசு வழங்கிய ரூ 50,000 வழங்கிய சேலம் வீரமங்கை திருமதி கி காயத்ரி மாநகர மாவட்ட துணை செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அக்கா அவர்களை இளந்தண்ட நண்பர்கள் சார்பாகவும் புங்கவாடி ஜல்லிக்கட்டு பேரவைகள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் அக்கா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
செல்வா.
சிறப்பான முதல் பரிசு ரூ 50,000 வழங்கிய சேலம் வீரமங்கை திருமதி கி காயத்ரி மாநகர மாவட்ட துணை செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அக்கா அவர்களை புங்கவாடி இளந்தண்டல் நண்பர்கள் சார்பாகவும் ஜல்லிக்கட்டு பேரவைகள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
இதனைத் தொடர்ந்து ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணி Sakthi brothers, Anthiyur, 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 Anthiyur B Mohammed Ali sports club Mettur. RV Dharmapuri 7 புள்ளிகளும் விநாயகர் மிஷன் 31 புள்ளிகளும்.
முதல் பரிசு வழங்கிய ரூ 50,000 வழங்கிய சேலம் வீரமங்கை திருமதி கி காயத்ரி மாநகர மாவட்ட துணை செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அக்கா அவர்களை புங்கவாடி இளந்தண்டல் நண்பர்கள் சார்பாகவும் ஜல்லிக்கட்டு பேரவைகள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இவ்விழாவினை சிறப்பிக்க வந்த சேலத்தின் வீரமங்கை திருமதி கி காயத்ரி அக்கா மாநகர மாவட்ட துணை செயலாளர் விடுதலை சிறுத்தை கட்சி அக்கா அவர்களை இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரை செய்ய வேண்டும். விநாயகர் மிஷன் 31 புள்ளிகளும் RV Dharmapuri 8 புள்ளிகளும் பெற்றுள்ளன.
கடைசி 3 நிமிடம். இப்போட்டி முடிய கடைசி 3 நிமிடம். இப்போட்டியை தொடர்ந்து ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணி சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் பி அணியினரும் அதை எதிர்கொள்ளும் Mettur Mohammed Ali sports club Mettur.
முதல் பரிசு ரூ. 50,000 வழங்கிய சேலம் வீரமங்கை திருமதி கி. காயத்ரி, மாநகர மாவட்ட துணை செயலாளர் சிறுத்தைகள் கட்சி அக்கா அவர்களை ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இளந்தண்டல் நண்பர்கள் சார்பாகவும் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம், வரவேற்கின்றோம். இவ்விளையாட்டுப் போட்டியில் அக்கா அவர்களின் வருகை முதல் பரிசு வழங்கிய RV Dharmapuri 12 புள்ளிகளும் 12 புள்ளி Vinayaga Mission 33 புள்ளிகளும் பெற்றுள்ளன.
ஆடிக்கொண்டிருக்கும் ஆடிய முடிந்தவுடன் அடுத்த கணமே களபுக வேண்டிய அணி Sakthi Brothers Anthiyur. Sakthi B B B Mohammed Ali sports club Mettur.
Salem மாவட்டத்திலேயே முதல் முறையாக பெண்களுக்கென KABADDI போட்டி நடத்த இளம் தென்றல் KABADDI குழு சார்பாகவும் ஏற்பாடு செய்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு பெண்களை ஊக்குவிக்கும் விதமாக அனைத்து செய்த இளந்தென்றல் KABADDI குழு அனைவருக்கும் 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 புங்கவாடி ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
RV sports அணியினர் ஆடுகளத்தில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.